மீனா வீட்டுக்கு சிந்தாமணி எதற்கு வந்தாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. லைக்கை போட்டுட்டு வாங்க வீடியோவை பார்க்க போகலாம். முத்துவை பார்க்குறதுக்கு அவங்க செல்வமும் அவங்க வீட்டுக்காரம்மாவும் வந்து வராங்க. வந்தால் மீனா இங்கே யார் வந்திருக்கான்னு பாரு அப்படின்னு வாங்கன்ட்டு, எங்கள் அம்மா அப்பாவை காணோம் அப்படிங்கிறப்ப அம்மா அப்பா பரசு மாமா வீட்டுக்கு கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்க காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி இவங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் காசிக்கு போயிட்டு வந்தாங்க. என்ன காசிக்கு படம் பார்க்க போனாங்களா? டேய் காமெடி பண்ணாதடா, காசிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, அதனால் பிரசாதம் கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்தேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி அம்மா அப்பாவும் அப்படி தான்டா கா போகணும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் வ வயசு வயசானவங்க கோயில் குளத்துக்கு போகலான்னு ஆசைப்படுறவங்க அங்கே போவாங்கடா, அம்மா அவங்க அப்பாவுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குல்ல, அதனால் அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்காந்து சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பாடு கொடுத்து உட்காந்து சாப்பிட வைக்கிறாங்க. அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே ரோகிணி வந்து மனோஜுக்கு சாப்பாடு கேட்குறான். இது ஒரு பத்து நிமிஷம் இருங்க, செல்வனும் அவங்க ஒய்ஃபு சாப்பிட்டுட்ருக்காங்க, அப்புறம் சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறப்ப ரோகிணி போய் அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மனோஜ்கிட்ட நீ வெயிட் பண்ணணுமா, இப்போ தானே ஆர்டர் சொல்லியிருக்க, அதனால் நீ வெயிட் பண்ணு, பத்து நிமிஷம் கழிச்சு தான் சாப்பாடு வருமாமா அப்படின்னோடனே அவங்க மனோஜ் வந்து அவங்கள செல்வத்தையும் வீட்டுக்காரம்மாவையும் ரொம்ப கேவலமாக பேசுகிறான், சோ சோத்துக்குன்னு அலையிறாங்க மாதிரி பேசி அசிங்கப்படுத்துகிறான். அதை கேட்டுட்டு போய் முத்து இருந்துட்டு உங்களையெல்லாம் சொல்ல சொல்ல அது என்ன பேசுகிறான்ட்டு நான் பார்த்துட்டு வரேன், நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. போய் கேட்குறப்ப ஏன்டா அவங்கெல்லாம் உனக்கு யார் உன் ஃப்ரெண்டு என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, இங்கே எதுக்கு வந்து சாப்பிட்றாங்க, நான் எனக்கு நேரம் ஆயிடுச்சு, மீட்டிங்க்கு போகணும், நான் சாப்பிட்டுட்டு போகிறேன், எதுக்குடா இப்படி உட்காந்து ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்ருக்குறீங்கன்னு அசிங்கப்படுத்துகிறான். ரவி ஸ்ருதி வந்து பார்த்துட்டு அவங்களும் நல்லா அன்பாக பேசுகிறாங்க செல்வமா செல்வத்து வீட்டுக்காரம்மாட்டையும். ஆனால் மனோஜுக்கு மட்டும் அந்த ம மரியாதை கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திடுறான். அவங்க சாப்பிட்றத விட்டுட்டு எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. முத்துக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது, நம்ம கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தோமே எப்படி அசிங்கப்படுத்திட்டானுன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஆனால் எந்த அளவு ம மனோஜ் அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்திட்டு முத்தை வந்து நீ ஜெயிலுக்கு போகணும் தாண்டா, நீ இப்படி தாண்டா இருப்ப அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தினோடனே முத்துக்கு கோவம் வந்து குத்த போயிடுறான். குத்த போகிறப்ப ஸ்ருதியோட அம்மா குறுக்க வந்துடுறாங்க. என்னடா இந்த வீட்டில் நடக்குது, என்ன இப்படி இருக்குது, இந்த வீட்லையா உன்னை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நீ ரொம்ப இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அம்மா, நீ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்த அப்படின்னு. ஏன்டி உன்னை பார்க்கறதுக்கு வந்தேன், நீ ஏன்டி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாமில்ல, திடீர்னு எதுக்கு நீ வர்ற, நீ இங்கே போ, ஒரு சின்ன பிரச்சனை இத்தனையும் மனோஜினால தான் வந்தது, நீ கிளம்பு, எதாக இருந்தாலும் நான் வந்து வீட்டில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவங்க அம்மாவை கிளம்ப வச்சுட்டான். நீ போய் இந்த இங்கே நடந்ததெல்லாம் ஆண்டி கிட்ட சொல்லிடாத, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீன்னா அவ்வளோதான், டென்ஷன் ஆயிடுவேன். என் ஆண்டி கிட்ட சொன்ன அது தெரிஞ்சதுன்னா இனிமேல் உன் கூட பேச மாட்டேன், வீட்டு பக்கம் வரமாட்டேன், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி அவங்க அம்மாவை அனுப்பி விட்டுட்டு ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்த பார்க்குறான்.
ரோகிணியும் அவங்க அவங்க வீட்டுக்காரருக்கு சப்போர்ட் பேசுகிறான். ஆனால் மீனாலாம் செஞ்சது தப்பு தான், ஆனால் இருந்தாலும் அவர் பேசினது தப்பு, அவர்னால தானே முதல்ல சண்டையே ஆரம்பிச்சது, ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்குறதா, அவன் செஞ்ச தப்புக்கு நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், அவன் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தா என்னை குத்திருப்பானல்ல அப்படின்னு சொல்லி சொல்லாங்காட்டி, சரி ரெண்டு பேரும் பேசாமல் இருங்க, இந்த விஷயம் அங்கிளுக்கு தெரிஞ்சால் ரொம்ப மனசு கஷ்டப்படுவார் அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கார அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து மீனா புருஷனுக்கு அட்வைஸ் பண்ணி மன்னிப்பு கேளுங்க, அவங்க உங்களால் அப்பாவுக்கு அசிங்கமாயிரும் அப்படின்னு சொன்னால் அவளும் அதே மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு வந்து அட்வைஸ் பண்ணி ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கிறாங்க. சாரி கேட்டுட்டு ரெண்டு பேரும் எல்லாம் ரூமுக்கு தனியாக போயிடுறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு ஒரு கேமை பார்த்து சிரிச்சிட்ருக்கிறா. என்ன ஸ்ருதி இவ்வளோ சிரிப்பு அப்படிங்கிறது, கேமு கேமை பார்த்து என்ன சிரிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமாம் இந்த கேமை பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம்மா இங்கே எல்லாருமே சிரிக்கிற மாதிரி தானே நான் செய்கிறாங்க, நடிக்கிறாங்க எல்லாருமே அப்படின்னோடனே, மீனா யார் நடிக்கிறா, எதுக்கு இப்படி குத்தி காட்டி பேசுகிறீங்க, நான் ஒன்றே சொல்லலையே, பொதுவாக தான் சொன்னேன்னு சொல்லி ரோகிணிக்கும் மீனாவுக்கும் சண்டை வர இருக்குது. ஸ்ருதி வந்து அதை இப்போ தான் அவங்க பெரிய அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த சண்டை விலக்கி விட்டா என்ன அடுத்தது நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை பண்ணிக்கிறீங்களா, வீடே இப்போ தான் கொஞ்சம் அமைதியான மாதிரி இருக்குது, மறுபடியும் திரும்ப சண்டை பண்ணிக்காதீங்க, இருங்க, இந்த கேம் விளையாண்டா எல்லாருமே சரியாயிருவீங்க அப்படின்னோடனே, என்ன கேம் எல்லாம் இப்போ தான் எல்லாம் அவங்கவுங்க மனசு ஒடிஞ்சு உட்காந்துருக்கிறப்ப கேம் விளையாட எப்படி, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்காரரை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வாங்க, நான் ரவிகிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிட்டு போகிறா. அதே மாதிரி ரவிகிட்ட கொண்டு கேமை காட்டுறப்போ நல்லா தான் இருக்குது, ஆனால் அதுக்கு அவனுங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கணுமல்ல அப்படின்னா, இல்லை அவங்களையெல்லாம் அவங்க ஒய்ஃபு சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன்ட்டாங்க, வா நான் போய் கேம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னோடனே, டேய் மீனாவை போய் முத்து கூப்பிட்றப்ப நானே கடுப்பில் இருக்கிறேன், தேவையில்லாமல் என்னைய இது பண்ணாத, நீ பேசாமல் போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லைங்க வாங்க ஸ்ருதி கூப்பிட்றா, அப்படி போய் என்ன தான் பண்ணலாம், எல்லாருமே இப்படியே அங்கங்கே பாட்டுக்கு கோச்சிட்டு உட்காந்துருந்தா என்ன பண்ணுறது, என்ன நடக்குதுன்னு தான் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னோடனே சரின்ட்டு முத்து வரா. முத்து வந்துட்டு எல்லாம் வந்து கேமுக்கு சொல்லி விளையாடுறாங்க. கேம் நடித்து காட்டுறப்ப ரவி நாலேருந்து ஆரம்பிப்பாங்க. ரவி நல்ல விதமாக நடித்து காட்டுவான். அடுத்தது மனோஜ், மனோஜும் செய்கிற தப்பாக செய்வான். அப்படி இப்படி கடைசியில் முத்து வரைக்கும் வர்றப்ப தப்பாக செஞ்சிட்டான்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாம் சிரிச்சுக்கிட்டு, இவன் நான் இப்படி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ரவி சொல்லி காட்டுவான். இவன் தப்பாக செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இதுலேருந்து என்ன தெரிஞ்சிட்டிங்க, ஒரு ஒரு மனுஷனோட இது அடுத்த ம அடுத்த மனுஷன் அதே மாதிரி இருக்க மாட்டான், அவங்கவுங்க குணங்கள் மாறும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறத அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறா. கரெக்டு தான், அவன் அவனோட புத்தி அவன் அப்படி தான் இருப்பான் அப்படின்னு மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சுட்டு, இல்லை இந்த மாதிரி இப்படி தான் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது, அதனால் எல்லாமே அனுசரித்து போங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு நல்லா சிரித்து கேம் விளையாண்டு சிரிச்சிட்ருக்குறாங்க. முத்தை தேடி ஆள் வர்றாங்க. வந்தோடனே ரவி தான் யாருங்க வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இங்கே தான் டிரைவிங் ஸ்கூல் நடத்துகிற வீடா அப்படின்னா, ஆமாம் எங்கள் அண்ணன் தான் நடத்துகிறாரு, இருங்க கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இங்கே வா அப்படின்னோடனே, ஏன்டா அப்படின்னு, இது டிரைவிங் ஸ்கூலுக்கு கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னோடனே, வாங்க நான் தான் அப்படின்னு சொன்னால், நான் தான் ஸ்கூல் நடத்துகிறேன், அம்மா அண்ணாமலை டிரைவிங் ஸ்கூல்ன்ட்டு நடத்திகிட்ருக்கேன் எங்கள் அப்பா பேரில் அப்படின்னு சொன்னோடனே, சரி வாங்க எங்கள் அக்காவுக்கு தான் கற்றுத் தரணும், ஏன்னா உங்களுக்கா அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை எங்கள் அக்காவுக்கு தான் கற்றுத் தரணும், எங்கள் அக்கா கீழே இருக்காங்க வாங்கன்னு சொன்னால், சரி முன்னாடி போங்க வர்றேன் அப்படின்னோடனே, ஏய் முத்து பரவாயில்லடா, ஸ்கூல் ஆரம்பித்தோடனே எல்லா ஆளுங்களாம் வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நல்ல நிலைமைக்கு வந்துடுவடா, எதுவும் கவலைப்படாமல் நீ நல்லா செய் அப்படின்னு ரவி சொன்னோடனே, ரொம்ப நன்றிடா, நல்லா பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறப்ப சிந்தாமணி காருக்குள்ளே உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு மீனாவுக்கு ஃபோன் அடித்து, மீனா ஒரே நிமிஷம் கீழே வா அப்படின்னோடனே, என்ன வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே ஃபோன் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறா மீனா. இல்லை நீ வாவே கீழே வாவே, நான் கீழே தான் இருக்கிறேன் அப்படின்னோடனே மீனா சரி இருங்க வரேன்ட்டு போய் பார்க்குறப்ப டிரைவிங் கற்று கற்று போய் மீனா பார்க்க போகிறா. பார்க்க போகிறப்ப சிந்தாமணி இருந்துக்கிட்டு, டேய் யாருடா இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரின்னு போய் பார்க்க வெளியில் வரா. யார் அப்படின்னா, அம்மா வந்துட்டாங்க வாங்கம்மா அப்படின்னு, நான் தான் சிந்து அப்படிங்கிறப்ப, என்ன சிந்துன்னு மட்டும் சொல்கிறீங்க, ஏன் மணியை விட்டுட்டீங்க, டேய் என்னடா க ஊரில் நல்ல டிரைவரை கொண்டு வந்து காட்ட சொன்னால் எங்கே கூட்டிகிட்டு வந்து காட்டியிருக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா இவங்க தாம்மா நான் நான் விசாரித்த பக்கத்தில் இவங்க தான் நல்லா சொல்லித்தராங்கன்னு சொன்னாங்க, அதனால தாம்மா அப்படின்ட்டு போடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவனே சிந்தாமணி திட்டுறான். ஏங்க நீங்கள் தான் ஒரு தொழிலில் வளர விடாமல் பண்ணுறீங்கன்னா நாங்களும் அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்களாம் நல்ல விதமாக தான் கற்று தருவோம், நீங்கள் வந்து என் பொண்டாட்டிக்கு தான் எதிரியாக நினைக்கிறீங்க, நாங்கள்லாம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன், நான் நல்லாவே டிரைவிங் கற்று தருவேன், உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ இது எங்கள் மாஸ்டர் வீடு தானா அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீங்கள் மா எங்கள் மாஸ்டர் வீடு தான், அது எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மாட்ட நீங்கள் எதுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் கற்றுக்குறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எந்த விதத்தில் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்ல விதமாக நடக்காது, நாங்களாம் யாருக்கும் எந்த ஒரு துரோகம் செய்கிறதில்ல, அதனால் நாங்கள் என்றைக்குமே நல்லா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சிந்தாமணி வந்துட்டு நான் எதுக்காக உங்கள் அம்மாட்ட கற்றுக்கிறேன் டான்ஸ் கற்றுக்க வந்தேன்னு பின்னாடி உங்களுக்கு போக போக தெரியும் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சொல்கிறா. இது மாதிரி இப்போ டிரைவிங் கற்றுக்குவாளா கற்றுக்க மாட்டாங்களா என்னென்னு தெரியல, அது நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி எபிசோடு இதோட முடியுது.